Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய வழக்குல வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து நேர்ல வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி வளசரவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து ஒரு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. seeman அவர்கள் வந்து நான் ஒரு நாலு வாரம் எனக்கு டைம் கொடுங்க, நான் வெளியில இருக்கேன் இந்த மாதிரியான ஒரு கருத்து வச்சிருக்காங்க. நேற்று தினம் பார்த்தா கூட நடிகையா இருக்கக்கூடிய விஜயலட்சுமி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு மணி நேரத்துக்கு மேல வந்து விசாரணை நடத்திருக்காங்க. என்ன நடக்கிறது seeman அவர்களோட வழக்குல?
நடிகை விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்கு கடந்த பதினோரு ஆண்டுகளாக வலைதள வாயிலாக தான் நான் முழுமையாக அறிந்தேன். ஆரம்பத்தில் அது தனிப்பட்ட விவகாரம், சிங்களவன் சீமானுக்கும் நடிகைக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட விருப்பங்களை விருப்பு வெறுப்புகளை அரசியல் களத்தில் பேசக்கூடாது என்ற நாகரிகம் எங்களை போன்றவர்களுக்கு இருந்த காரணத்தால் நான் அது சம்பந்தமாக முழுமையாக ஆரம்பத்தில் அறிந்து கொள்ள விருப்பமில்லை. அண்மை காலமாக இரண்டு ஒரு முறை இடத்திலே நேரடியாக தொலைபேசி வாயிலாக நடிகை விஜயலட்சுமி அவர்கள் ஆதரவு கரம் வழக்கறிஞராக நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பொழுது நான் அவருடைய கடந்த கால முறைகளை பார்க்கின்ற பொழுது நான் வழக்கறிஞராக வர முடியாது என்று நான் சொன்னேன். காரணம், நம்முடைய அதர்மம் வலைதளத்துடைய மனோஜ் அவர்கள், சகோதரி வீரலட்சுமி அவர்களுக்கு ஏற்பட்ட நிலைமையெல்லாம் நான் எண்ணி பார்த்து நான் வழக்கறிஞராக வர விருப்பமில்லை என்று தெரிவித்தேன். அந்த நிலையில் தனிப்பட்ட விவகாரங்களை அரசியலுக்கு அம்பலப்படுத்த வேண்டிய அவசியமில்லை என்று நாகரிகம் கருதிய நேரத்தில் நடிகை விஜயலட்சுமி நிலையான ஒரு முடிவு எடுக்காத காரணத்தால் என்னை போன்ற பெண்ணுரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய பெரியாரின் தொண்டர்கள், திராவிட இயக்கத்துடைய தலகருத்தர்கள் நாம் அமைதி காத்தோம். அண்மை காலமாக கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போகச் செய்த ஈரோட்டு சிங்கம் தந்தை பெரியார் அவர்களை யாரும் பேச முடியாத கருத்துக்களை, அவர் சொல்லாத கருத்துக்களை, அவர் எழுதாத கருத்துக்களை பிஜேபியிடம் பணம் வாங்கி கொண்டு தமிழகத்தில் ஒரு நாசகார சக்தியாக, ஒரு பாசிசம் வளர்வதற்கு, சாதியம் தலை தூக்குவதற்கு, மதவாதம் தலை தூக்குவதற்கு துணையாக பெட்டி வாங்கி கொண்டு பெரியாரை இழிவுபடுத்தியதற்கு பின்பாக பெரியாரை பற்றி தனிப்பட்ட முறையில் கேவலமாக பேசிய இழிபிறவி சீமானை, அவருடைய லீலைகளை, காம லீலைகளை, மோசடித்தனத்தை, பித்ராடத்தனத்தை கிராமத்தில் சொல்லுவாங்க லோலாய்த்தனம்னு, சந்த லோலாய். லோலாயினாலே கேவலால சந்த லோலாய். இவன் எங்க ஊர் உசிலம்பட்டி பாசல சந்த லோலாய் seeman. இவனுடைய தோடுவித்து காட்டினால்தான் ஒரு பெரியார் துணையின் கடமை என்ற அடிப்படையில். அதுக்காக நாங்கள் இட்டு கட்டி பொய் சொல்லி பழிவாங்க நோக்கெல்லாம் கிடையாது. பெரியார் தொண்டனுக்கு நேருக்கு நேர் தான், நேருக்கு நேர் தான் மோதி பழக்கப்பட்டவன். அப்படி பார்க்கும்போது தொடர்ச்சியாக நம்முடைய நடிகை விஜயலட்சுமி இடத்திலே தொடர்பு கொண்ட காரணத்தால் உங்களுக்கு வழக்கிற்கு இடையூறாக உங்களுக்கு ரவுடிகள் மூலமாக, தொலைபேசியில் மூலமாக, அலைபேசி மூலமாக அடியாட்களை வைத்து மிரட்டினால் பாதுகாப்பு கொடுப்பவருக்கு அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் நான் தயார் அப்படின்னு அவங்களுக்கு நேரடியாகவே சொல்லிட்டேன். நீதிமன்றத்தில் என் தலைமையிலான வழக்கறிஞர் படை வழக்கின் அடிப்படையில் உதவி செய்வதற்கு தயார் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு மத்தியில தான் இன்றைக்கு உயர் நீதிமன்றமே முன் வந்து இந்த வழக்கை பன்னிரெண்டு வாரங்களுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டதற்கு பின்பாடு காவல்துறை நேற்றைக்கு தமிழ்நாடுடைய காவல்துறை பெங்களூருக்கே சென்று நடிகை விஜயலட்சுமி அவர்களை சந்தித்து ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட் வாக்குமூலம்னு சொல்லுவாங்க. அது அவங்க கொடுத்தது தான் செல்லும். அது பிறருடைய தூண்டுதலோ அல்லது அவங்க என்ன கொடுத்தா நான் வெளியே சொல்ல விரும்பலை. அவங்களுக்கு சட்ட ஆலோசகராக நாம் இருந்தாலும் அவர் கொடுத்த வாக்குமூலத்தை காவல்துறையிலே ரகசியமாக பாதுகாக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றத்தில் அது கொடுக்கப்படும். அதன் அடிப்படையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். ஆனால் ஆவணங்களும் சான்றுகளும் சாட்சியங்கள் தான் நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு சாட்சியங்களாக விசாரணைக்கு பயன்படும். அதன் அடிப்படையில் தான் தீர்ப்புகள் வழங்கப்படும். இன்னைக்கு பத்து கொலை கூட பண்ணிட்டு வெளியே போயிடுவாங்கன்னா காரணம் என்னன்னு கேட்டால் சாட்சிகள் இல்லை. நீதிமன்றத்துக்கு தெரியும், நீதி அரசருக்கு தெரியும் அவன் கொலைகாரன் தான். ஆனால் அவனை தண்டிப்பதற்கான சான்றுகளும் சாட்சிகளும் இல்லாத காரணத்தால் தான் சாட்சிகளை மிரட்டிடுவான் கொலை பண்றவன். ப்ரொஃபஷனல் ரவுடிஸ் இருப்பான். ஏன் ப்ரொஃபஷனல் ரவுடிஸ் நூறு கொலை கொண்டு விட்டு வெளியே இருக்கான்னு கேட்டால் அவனை எதிர்த்தும் யாரும் சாட்சி சொல்ல மாட்டாங்க. சாட்சி சொல்ல உயிரோடு இருக்க முடியாது. ஆனால் நீதிமன்றத்துக்கு இது தெரியும். ஆனால் நீதிமன்றத்துடைய அடிப்படை என்ன? விட்னஸ், சாட்சியும் சான்றும், எவிடன்ஸ் வேணும். விட்னஸ் அண்ட் எவிடன்ஸ் இல்லை. அது மாதிரிதான் இன்றைக்கு சிங்களவன் seeman பதினோரு ஆண்டுகளாக அந்த பெண்ணை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டியிருக்கான். மிரட்டி இரண்டு முறை அந்த பொண்ணை விட்டு, விஜயலட்சுமி விட்டு புகார் மனுவை திரும்ப பெற்றுக் கொண்டிருக்கான், வாபஸ் பெற்றிருக்கான். நீதிமன்றம் இதை எப்படி கவனத்தில் எடுத்திருக்குன்னு கேட்டா, அவர் கற்பழிக்கப்பட்டாரா சீமானால்? கற்பழிக்கப்பட்டது உண்மை. ஃப்ரேம் ஆஃப் the case, இந்த கேஸுடைய ஆரம்பத்தில் சில விஷயங்கள் தெரியும். அப்ப நீதியரசருக்கு அது தெரியும். கற்பழிக்கப்பட்ட செய்தி உண்மையா இருக்கு. இந்த பெண்ணிட்டிருந்து நகையை பணங்களை பறித்ததும் உண்மையா இருக்கு. ஏமாற்றப்பட்டதும் உண்மை. உன்னை திருமணம் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மோசடி செஞ்சு ஏமாற்றியதும் உண்மை. ஏழு முறை கருவை கலைத்ததும் உண்மை. மிரட்டலுக்கு பயந்து வாபஸ் பெற்றிருக்கிறார். இரண்டாவது, உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி பாலியல் வழக்கை திரும்ப பெற்றுக் கொள்ள முடியாது, விசாரணை நடத்தப்பட வேண்டும் முறையாக. இதுதான் நீதி. இந்த அடிப்படையில் வந்து பனிரெண்டு வாரங்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இந்த வழக்கை நடத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவு அனைவராலும் பாராட்டத்தக்க உத்தரவை. பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்கின்ற அடிப்படையில் அண்மை காலத்தில் இன்றைக்கு பாலியல் இடையூறுகள் அதிகமாக இருக்கிற காலகட்டத்தில் இந்த உத்தரவு என்பதும் நீதியரசுடைய உத்தரவை தலைவணங்கி நாடு ஏற்றுக்கொள்வது, நாமும் ஏற்றுக்கொள்வோம்.
இதை இதனை தொடர்ந்து பார்த்தா கூட விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து இன்றைய தினம் வரைக்கும் கூட மிரட்டல் வருவதா ஒரு கத கருத்து வருது. இந்த கருத்து எது உண்மைதானே?
இல்லை உண்மை. இப்போ அந்த அடிப்படையில் தான் வந்து நேற்றுக்கு ஏழு மணி நேரம் விசாரணையில் அவங்க பல சான்றுகளும் சீமானை பற்றியான ஆவணங்களும் இதுவரை காவல்துறையில் கொடுக்காத, நீதிமன்றத்தில் கொடுக்காத பல்வேறு ஆவணங்களை கொடுத்திருப்பதாக தகவல். ஆ காவல பெற்றுக்கொண்டு வந்துவிட்டு உடனே இன்னைக்கு சீமான நீங்கள் வந்து அப்பியர் ஆகணும்னு சொல்லி ஆஜராகணும்னு சொல்லி சம்மன் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் seeman நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் இந்த ஒரு மாதம் அவர் பேசலாம் பார்த்து வழக்கா நான் எதை கண்டு அஞ்ச மாட்டேன், ஜெயிலா அப்படின்னு சொன்ன மாவீரன் கோழை, ஒன்னா நம்பர் கோழை seeman இரவோடு இரவாக உச்ச நீதிமன்றம் போய் கதவை தட்டி இந்த பாலியல் வழக்கை ரத்து செய்யணும், ரெண்டு முறை திரும்ப பெற்ற வழக்கு பன்னிரெண்டு வாரங்களுக்குள் முடிக்கணும் என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டு உயர்நீதிமன்ற உத்தரவு உத்தரவிட்டதை ரத்து செய்ய வேண்டும், அது வரைக்கும் காவல் நிலையத்திலிருந்து நீங்க கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி, ஏண்டா மானங்கெட்ட வேலை, இந்தியாவில் எந்த தலைவனாக இப்படி இருக்கானடா, நீ தலைவனாக முடியுமாடா, நீ தரிசா போகன்றது காரணம் இதுதான். ஒரு பெண் பெண் பாவம்னு சொல்லுவாங்க. அந்த பெண்ணை எந்த அளவுக்கு சொல்லுவா, அவன் தான் சொல்றா, பெரியார் வந்து கர்ப்பப்பை எடுன்னு சொன்னாரு. விழார் தலைவனான்னு கேட்டீங்கடா, மானங்கட்ட நாயே, ஒரு பெண்ணை திருமணம் முடிக்காம ஏழு முறை கருக்கழிச்சிருக்கேடா. கரு உண்டாக்கி ஏழு முறை கருக்கழிச்ச அந்த கரு என்ன ஆகும்? அவங்க கர்ப்பப்பை கர்ப்பப்பை என்ன ஆகும்? பெரியார் கேட்டார். எப்ப கேட்டார்? அவர் காலத்துல எங்க வீட்டுல பார்த்தா எங்க தாத்தா பத்து பேர் குழந்தைகள். வயதான நீங்க ஒரு தலைமுறைக்கு முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் பத்து பிள்ளைங்க, வருஷத்துக்கு பதிமூணு பிள்ளைங்க இருக்கு. நாங்கள் பார்த்துருக்கோம், எங்க வீட்டு வீடு பதிமூணு குழந்தைகள் பெறுவாங்க. முதல் குழந்தை, அந்த குழந்தைக்கு பதினெட்டு வயசு ஆகும்போது பார்த்தா கடைசி குழந்தை பிறந்திருப்பான். முதல் குழந்தைக்கு திருமணம் நடக்கும், ஒரு திருமணம் முதல் குழந்தைக்கு திருமணம் நடக்கும், உங்க குழந்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இறந்து போயிடுவாங்க. சிசு இறந்து போயிடும், அவங்களும் இறந்து போயிடுவாங்க கடைசியா. அப்ப கர்ப்பப்பையில தான் கோளாறு. அதான் பெரியார் கேட்டார், பெண்களுக்கு படிப்புரிமை வேண்டும், பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும், பெண்கள் வாழ வேண்டும், நீ பிள்ளை வரும் இயந்திரம் மட்டும் அல்ல கர்ப்பப்பை எடுத்துனாரு. இப்ப ஜெயலட்சுமிக்கு இன்னைக்கு நிலவரம் என்ன, அவங்க மருத்துவமனையில தான் வந்திருக்காங்க. கடந்த ஒரு மாத காலமா அவங்க மருத்துவமனை கர்ப்பப்பையில அவங்களுக்கு ஒரு கட்டி, இதை வெளியே சொல்லக்கூடாது பாவம். ஒரு நாள் ஒரு நாள் ஏற்படுத்தப்பட்டது திருமணம் உன் கூட தான் முடிச்சிருக்காங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல நீ தான் முடிச்சிருக்க. முடிச்சுட்டு திருமணம் முடிக்கிறேன் முடிக்கிறேன்னு சொல்லி அண்ணன் காளிமுத்து சொத்து காசைப்பட்டு காளிமுத்து சொத்து கயல்விழி உனக்கு, இந்த பெண்ணை ஏமாத்திட்டு இந்த பெண்ணுகிட்ட இருக்கிற நகை எடுத்திருக்க, மூக்குத்தி தோடு கொலுசு அமுட்டு களவாணி போய் ரூமை போட்டு உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு மதுரையில் எல்லா ஜோடியும் பார்த்துட்டு அந்த பெண்ணை வந்து ஊர் ஊரா கத்த விட்டுட்டு கதற விட்டுட்டு கருக்கலைக்கிறது ஒன்றும் seeman கட்சிக்கு புதுசு இல்லை. ஒரு சாட்டைன்னு ஒருத்தர் இருக்கான், பேசுவான், சாட்டை ஓட்டை, அவன் கருக்கலைக்கிறவன். முத்துக்குமாருடைய மனைவியின் கருவை கலைத்தவன், கல்லறையை கலைத்தவன் அவன். அதனால கருக்கலைப்பு அந்த கட்சியில முக்கியம் இல்லை. ஆனா இதே வழக்கு கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு வரும்போது படை பட்டாள அக்கா காளியம்மா மாதிரி ஆளை கூப்பிட்டுக்கிட்டு அண்ணன் ஜோரா ஜோடிச்சு அப்படியே இந்த பக்கம் கையிலேயே அக்காவை நல்லா ஜோடிச்சு அழகுபடுத்தி பியூட்டி பார்லர் போயிட்டு வந்து அப்படியே ஸ்டேஷன் முன்னாடி அப்படியே பேட்டி, அந்த பேட்டியில் அக்கா கயல்விழி சொல்லுது, இந்த மூஞ்சி தான் உனக்கு கிடைச்சிச்சா, இந்த முகரம் தான் உனக்கு கிடைச்சிச்சா? ஏன்னா அவங்க உலகலை இல்லை. ஆனால் விஜயலட்சுமி பார்த்து இந்த மூஞ்சி தான் கிடைச்சிச்சா, நல்ல மூஞ்சியா பாரு அப்படின்னு சொல்லிச்சா. அட்மிட், இந்த கேஸ் is admit.
நம்ம கொள்ளையில எத்தனை பெண்கள் இருக்காங்க.
நீங்களே வாக்குமூலம் கொடுத்துட்டீங்க, உங்க மனைவியே சொல்லு, இவனே சொல்றான். மானங்கட்ட வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் பேட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. நான் வளசரவாக்கம் காவல்துறைக்கு விட்னஸா மனைவியை ஒத்துக்கிட்டது சொன்ன மாதிரியான செய்தி. ஏப்பாப்பா இருந்திருந்தும் உனக்கு இந்த மூஞ்சி தான் கிடைச்சிச்சா, இந்த முகரை தான் கிடைச்சான்னு மனைவி சொல்லிச்சான்.
அப்ப அந்த முகரை கூட வாழ்ந்தது உண்மைன்னு உன் மனைவி ஒத்துக்கிடுச்சு. மனைவிட்ட நீ சொல்லியிருக்க வாழ்ந்த உண்மைன்னு இந்த பேட்டியே போதும், ஒப்புதல் வாக்கு மூலம். அதனால இப்ப ஏன் போல? இன்னைக்கு காவல்துறைக்கு, இன்னைக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு இன்னைக்கு வக்கீல் அனுப்பிச்சு விட்டுருக்காரு. வக்கீல் ஏன் போல? ஆள் இல்லை, ஆளே இல்லை, அவன் கட்சியில ஆளே கிடையாது. அவனும் மனைவி தான் போகணும். ஏன் போயிருக்கலாம்ல? தமிழ்நாடு முழுவதுமான வழக்கு, பெரியாரை பத்தி அவதூறா பேசின வழக்கு, காவல் நிலையத்தை கதவை தட்டி எல்லா வழக்கையும் ஒரே வழக்கா போடுங்க. ஏன்னா மானம் கெட்ட பேரு, நீதிமன்றத்தை கட்டு பயப்பட மாட்டேன், காவல் நிலையத்தை கட்டு பயப்பட மாட்டேன், எத்தனை வழக்கும் போடுன்னு சொல்றவன் ஒரே வழக்கா போடுன்னு ஏன் போற? இப்ப ஏன் விஜயலட்சுமி வழக்கை இப்படியே ஓச்சிடலான்னு பார்த்தவன் மதுரையில் ஒரு மாமா இருக்கான் அவனுக்கு. யாருக்கு?
நாம் தமிழர் seeman தாங்க சார்.
அவனை நாம் தமிழன் ஒரு சொல்லாங்க, களவாணி பேல சிங்களவன் சீமானுக்கு ஒரு ஒருத்தன் இருக்கான், மதுரை மாமா. அந்த மதுரை மாமா இவனுக்கு விஜயலட்சுமி ஃபோன் பண்ணி மாமா பேசுறாரு. இவன் மாமா விஜயலட்சுமி மாமாவான் சிங்களவன் ஃபோனை போட்டு கொடுக்குறது, ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறது, ஓடுன்னு விரட்டி விடுறது. இந்த சாட்டை ஒரு மாமாக்காரன், இப்போ புறவியே மாமாக்காரன் அவன் ஒருத்தன், அவன் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து வர. அதெல்லாம் ஆடியோ வந்துருச்சு சாட்டை. இப்போ நீ பேசிக்கிட்டு இருக்க, இப்போ ஏன் பேசுற? வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு, இப்போ ஏன் நீ பேசுற? நீ மாமா வேலை பார்த்ததுக்கான ஆதாரம் இருக்கு, ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து வளசரவாக்கத்திலிருந்து விரட்டி விட்டவி நீதாரா இரவோட வருவா, அதையும் நேற்று கொடுக்க சொல்லியாச்சு. நீ போன்ல பேசுனது, எங்க வந்து சந்திச்சது, யாருக்கு பணம் கொடுத்தது எல்லாம் வந்துருச்சு. மதுரை மாமா ஒருத்தர் இருக்கான் பாரு, ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தது, போன்ல பேச விட்டது. இப்ப என்ன ஆச்சுன்னா கெஞ்சிறாங்க. முதல் மிஞ்சினா, அதுக்கு முன்னாடி கொஞ்சினா, இப்ப கெஞ்சிறான்.
இதுல இன்னொரு கருத்து
செருப்பு பிஞ்சிடும் சீமானுக்கு. நீ கொஞ்சுவ, மிஞ்சுவ, கெஞ்சுவ, இப்ப செருப்பு பிஞ்சிடும் அப்படின்னு இப்ப விஜயலட்சுமி தெளிவா இருக்கு.
இல்ல, கடந்த காலங்கள்ல வந்து அவங்க உறுதியா நிக்கல, இந்த மாதிரி நிப்பாங்களா?
நிக்காத காரணம் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு நம்ம சொல்லிட்டான், சைமன் நேற்று மதுரையில இருந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நூறு போன்ல பேசியிருக்கான், நூறு போன்ல கூப்பிட்டுருக்கான். அதான் கெஞ்சிரா, நேரம் வரவா, காலில் விழுகவா, உனக்கு என்ன வேணும், நான் கையில கிட்ட பேசிட்டேன், எல்லாம் பேசுறதாக செய்தி. ஆனா அவங்ககிட்ட நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், நாங்கள் ஒரு பெரியாரின் தொண்டன், உண்மைக்கு மாறான செய்தியை காவல் நிலையத்தில் கொடுக்காத, உண்மைக்கு மாறான செய்தியை அவனை பழிவாங்கும் நோக்கத்தோட நீதிமன்றத்தை சொல்ல வேணாம். உனக்கு உண்மையிலேயே சீமானால் ஏற்பட்ட பாதிப்புகளை ஆதாரங்களுடன், சாட்சியங்களுடன், சான்றுகளுடன் நாங்கள் பழிவாங்குவதற்காக யார்ட்டையும் தவறான செய்தி கொடுக்கக்கூடாது. ஆனால் நீதிமன்றத்தில் நீங்க கொடுங்க, காவல்துறைக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, தமிழ்நாட்டுக்கு வாங்க. உங்களுக்கு சாட்டை ஓட்டை கீட்டினால ஏதாவது சிங்களவன் சீமானால பாதிப்பு மிரட்டல் உருட்டல் கண்டு இனி அஞ்சாதீங்க. நீங்கள் நிலையாக நின்று உங்களுக்கு நீதியை பெற்றுத்தரணும், உங்களுக்கு உரிய நீதியும் உங்கள் மன உளைச்சலை ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கையை சீரழித்த சிங்களவன் seemanுக்கு சரியான தண்டனை நீங்க வாங்கி தரணும்னு சொன்னால் நாங்கள் பாதுகாப்பு கொடுக்க தயார். வழக்கறிஞர் அடிப்படையிலும் சரி, ரவுடிகள் வந்து பெங்களூர் வீட்டில் ஒரு மணிக்கு கதவை தட்டினா அப்பயே நான் அனுப்புறேன். சிவாஜி நேரம் நம்ம ஆள் இருக்கான், நம்ம படம் இருக்கு, தமிழர் படம், அப்பயே அனுப்புறான். ஒருவே தப்பிச்சு போக முடியாது. தைரியமா இருங்க, எல்லா வகையான பாதுகாப்பை கொடுப்பதற்கு தயார். அவனை பழிவாங்கும் நோக்கோடு அல்ல. ஒரு பெண்ணின் வாழ்க்கையை பால்படுத்தியவன், ஒரு பெண்ணை சீரழித்தவன், பாலியல் குற்றவாளி, மோசடி பேர்வழி, அவன் நாட்டில் நடமாடக்கூடாது. அவன் பெண் உரிமைக்காக போராடிய என் தலைவன் பெரியாரை இழிவுபடுத்திய ஒரு பாலியல் குற்றவாளி, கற்பழிப்பு குற்றவாளி, கருக்கலைப்பு குற்றவாளி, அவன் நாட்டில் நடமாடக்கூடாது. அந்த உரிய நீதியை, உங்களுக்கான உரிய நீதியை பெற்றுத்தருவதற்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கோம்னு சொல்லியிருப்பான். அவங்க இனிமே இவன் பிஜேபியில் சேர்ந்துட்டனால அமித்ஷாட்ட சொல்லி இந்திய இராணுவமே முப்படையே போய் விஜயலட்சுமி மிரட்டினாலும் அவங்க அஞ்சுவதற்கு தயாரில்லை. உரிய நீதியை பெறுவதற்காக உரிய தண்டனை, இந்த தண்டனை பெறுவழிக்கு, பாலியல் குற்றவாளிக்கு பெறுவதற்காக அவங்க தயாரா இருக்காங்க. வாபஸ் பெற மாட்டாங்க. மிரட்டல் உருட்டல் தொடர்கிறது. அந்த மிரட்டல் உருட்டல் ஃபோன் நம்பர்லாம் எங்களுக்கு கொடுங்க. இந்த சாட்டை வீடியோ போட்டிருக்காங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இப்போ என்னடா நீ வீடியோ போட்டிருக்க நாயே, ஃப்ராடுக்காரப்ப, நீ ஒரு புத்தராட்டக்காரப்ப, நீங்களாம் ஒரு மாமாக்காரைய கட்சி நடத்துறீங்க. உங்க கட்சியில ஏன்னா அன்னைக்கு வளசரவாக்கத்துக்கு பண்ணி இன்னைக்கு படையை திரட்டி போங்க. ஈரோடு காவல் நிலையத்தில் சம்மன் வருதுல, படையை திரட்டிட்டு போ. கடலூர் காவல் நிலையத்திலிருந்து கம்ப்ளைண்ட் வரல போ. படையும் இல்லை, ஒன்றும் இல்லை, தெருவுக்கு போயிட்டான். அவன் பேசின பேச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்ப நான் சொல்ற இந்த பேட்டின் வாயிலாக நான் சொல்ற பூரா நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் முடியட்டும், பின்னாடி இருக்கு புரட்டாசின்னு. இப்ப மாசி தான். புரட்டாசி மாசத்துக்குள்ள இவர் சிறையில கம்பி என்றது உறுதி. உச்ச நீதிமன்றம் பாலியல் வழக்கை ரத்து செய்யாது. சில வழக்குகள் இருக்கு ரத்து செய்யறதுக்கு. ஆனால் பாலியல் வழக்கையில் காம்ப்ரமைஸும் ஆகாது, சமரசத்தை ஒத்துக்கொள்ளாது. அந்த அடிப்படையில் தான் உயர்நீதிமன்றம் நம்முடைய விஜயலட்சுமியுடைய வழக்கை எடுத்துக்கொண்டதுக்கு காரணம், பாலியல் கொடுமையை, பாலியல் வன்கொடுமையை திரும்ப பெற முடியாது, விசாரணை நடத்தப்பட வேண்டும், காவல்துறை உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும், அதுக்கு பின்னாடி தான் மற்றது. அதனால உச்ச நீதிமன்றத்துடைய வழிகாட்டு அடிப்படையில் தான் உயர்நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் பாலியல் வழக்கை ரத்து செய்யாது, விசாரணைக்கு தடை வழங்காது, பனிரெண்டு வாரங்களுக்குள் முடிக்க வேண்டும், குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனால் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றால் என்ன ஆகும் கேட்டால் இப்படி கூட ஆகலாம். இதை ஐந்து வாரங்களுக்குள் முடி, உடனடியாக அவனை கைது செய்து விசாரணை நடத்தும் உச்ச நீதிமன்றம் சொல்லான்னு சொல்லலாம். நடத்தப்பட்டால் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஐந்து வாரங்களுக்கு உச்ச நீதிமன்றம் சொன்னாலும் சொல்லட்டும், அல்லது பன்னிரெண்டு வாரங்கள் சொன்னாலும் உறுதி என்னன்னு கேட்டா இந்த விசாரணை நடத்தக்கூடாது, தடையானை எந்த நீதிமன்றமும் வழங்காது. வழக்கறிஞராக சொல்றேன், பாலியல் வழக்கில் திரும்ப பெற முடியாது. ஒருவேளை விஜயலட்சுமி வழக்க திரும்ப பெறலாமா அப்படின்னு கேட்டால், திரும்ப பெற்றால் அவர் மேலே குற்றம் நீதிமன்றம் குற்றம் சுமத்தி விசாரணை தொடங்கும். நீதிமன்றத்துடைய நேரத்தை வீணடிக்க கூடாது. அதனால எந்த காரணத்தை முன்னிட்டு மாட்டிக்கிட்டாரு யாரு?
seeman.
மைனர் மைனர் seeman, லோலாய் seeman, சந்த லோலாய் seeman, எங்கள் பெரியாரை இழிவுபடுத்திய seeman மாட்டிட்டான், வசமா மாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்ட. அதனால நீதிமன்றத்துடைய தண்டனை தப்ப முடியாது. ஆறு ஆண்டுகள் தண்டனை கைதியாக பாலியல் குற்ற வழக்காக எந்த பெரியார் பெண்ணுரிமைக்காக குரல் கொடுத்தாரோ அந்த பெரியார் என்ற பட்டமே பெண்கள் கொடுத்த பட்டம். பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்தினால்தான் இன்னைக்கு பெண்களுக்கு சொத்துரிமை. அந்த பெரியாரை இழிவுபடுத்திய இந்த சீமானுக்கு என்னைக்கு நான் சொன்னேன், பெரியாரை தொட்ட நீ கெட்டடா, கெட்டு கீழே வைக்க போறான். இப்ப என்ன ஆக போகுதுன்னு கேட்டா, ஆறு ஆண்டுகள் தண்டனை கைதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் மூணு ஏ சாட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க அண்ணன் தண்டனை கைதியாக ட்ரௌசர் போட்டு சிறையில் இருப்பான். எந்த சிறை? வேலூரா? முடிவு பண்ணிக்கிறீங்க. அந்த சிறையை வேணா உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் நீதிமன்றம், இந்த சிறையில் இருக்கிறேன். ஆனால் தண்டனை கைதியாக, பாலியல் குற்றவாளியாக, பாலியல் வன்கொடுமை குற்றவாளியாக ஒரு அரசியல் கட்சி தலைவர் முதல் முறையாக இந்தியாவில் தண்டிக்கப்பட்டு சிறையில் இருக்க போறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சாட்டை அவனை மனு போட்டு பார்க்க போறான். இதை தவிர எது நடக்க போறான்? நீ என்னைக்கு பெரியார் பெரியார் என்ற மாபெரும் நெருப்பின் மீது நீ கை வைத்திருக்க, அந்த நெருப்பு ஜுவாலை உங்களை அழித்து விடும். அதனால விஜயலட்சுமி வழக்கு மட்டுமல்ல, அதை தொடர்ந்து பல்வேறு வழக்குகள் இன்றைக்கு இருக்கிறது. மோசடி வழக்கு, ஃப்ராடு, பித்தலாட்டம், அத்தனைக்கு சொந்தக்காரன் seeman நீதிமன்ற தண்டனையிலிருந்து தப்பிக்கவே முடியாது. இதுதான் காலத்தின் கட்டாயம், நாளைய சரித்திரம். தமிழகத்தில் பெரியார் என்ற பெரும் நெருப்பை எவன் தொடுகிறானோ அவன் அவனே அழித்துக் கொள்வான். இதுதான் வரலாறு. அந்த வரலாறு தொடர இருக்கிறது.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.